என்னம்மா?
சார், ஆக்சுவலாக வந்து 2 மந்த்ஸ் முன்னாடியே ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பெங்களூருக்கு எல்லாரும் புக் பண்ணிட்டோம் சார். இது வந்து கண்டினியூஸாக 3 டேஸ் லீவ், ஈஸ்டர் டைமுங்கிறதுனால எல்லாருமே லீவு, குழந்தைகளும் இருக்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு 61 மெம்பர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா புக் பண்ணிட்டாங்க. 2 டேஸ் முன்னாடி இதே மாதிரி flight டிலே ஆயிருக்கு. கேட்டால் டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான இது அவங்க ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த டெக்னிக்கல் இஷ்யூ மறுபடியும் வந்திருக்காது இல்லையா? ஒன் டே இது பண்ணி வந்திருக்காது இல்லையா? ஒரு 10 டேஸ்னா கூட ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். நேற்று தான் டெக்னிக்கல் இஷ்யூ, மறுபடியும் இன்னைக்கு டெக்னிக்கல் இஷ்யூனா என்ன பண்றது? இப்போ நாங்க எங்களுக்கு வேற பாசிபிலிட்டிஸ் சொல்லுங்க. நாங்க அங்க ரூம் புக் பண்ணியாச்சு, கேப் புக் பண்ணியாச்சு, திரும்பி ரிட்டர்ன் ஒர்க் ட்ரெயின் புக் பண்ணியாச்சு. வேற ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்கன்னா 6 ஓ கிளாக் மேல லேண்ட் ஆகாது, வாட்ச் டவர் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு மெசேஜ் வந்து 4 ஓ கிளாக் கிட்ட 6 ஓ கிளாக் தான் லேண்ட் ஆகும்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துருக்கு. ஏன் அந்த மெசேஜ் வரணும்? கேட்டா ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. கேட்டா நாங்க ஒரு ஜஸ்ட் ஸ்டாஃப், எங்களுக்கு மேல ஒருத்தர் இருக்காங்க சார், அவங்க சொல்லணும் எங்களுக்கு அதை பத்தி தெரியாது, நாங்க சும்மா இங்க இருக்கோம் அப்படின்னு தான் சார் சொல்றாங்க. இதுக்கான சொல்யூஷன் என்ன? 2 மந்த்ஸ் முன்னாடி அந்த அமௌண்ட் நாங்க புக் பண்ணிட்டோம். இப்போ அதை ரீஃபண்ட் வேணா பண்றோம், நீங்க என்னமோ பண்ணிக்கோ. இப்போ நாங்க செலவு பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கோம். salem ல இருந்து வந்திருக்காங்க, கோயம்புத்தூர், தருமபுரி, திருச்சி, திருச்செங்கோடு, எங்கெங்கேயோ இருந்தாலும் வந்திருக்காங்க. இப்போ எங்களுக்கான என்ன சார் ஆன்சர்? என்ன சார் இது? ப்ராப்பர் ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்க பேச பேச ரெஸ்பான்சிபிளே இல்லாம அவங்க வாட்டுக்கு கிளம்பி போறாங்க. கேட்டா உங்ககிட்ட எங்களுக்கு சொல்ல இஷ்டம் இல்லைன்னு சொல்றாங்க. அது என்ன சார் இது? அது இப்போ எங்களுக்கு என்னன்னா, நாங்க ஒண்ணு எங்களுக்கு வந்து ஒரு ஏசி புக் பண்ணி எங்களுக்கு கொண்டு எல்லாரும் பேசஞ்சர் கொண்டு போய் ஒண்ணு பெங்களூர் விட்டுருங்க, அதுக்கப்புறம் நாங்க எங்களை பாத்துக்கிறோம். இல்லையா எங்களுக்கு நாங்க 2 மந்த்ஸ் முன்னாடி புக் பண்ண அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்டோட எங்களுக்கு அமௌண்ட் வேணும், அவ்வளவுதான் சார். எல்லா பேசஞ்சர் மாதிரி நாங்க போக மாட்டோம், எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்றேன். எனக்கு இன்ட்ரெஸ்டோட அமௌண்ட் பே பண்ண சொல்லுங்க, அவ்வளவுதான் சார்.
பேருமா?
பேர் வந்து இன்ஃபென்டா.
சரி, நாம ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். சூப்பரா
பேசுங்க சார்.
யாரோ ஒரு சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
சார், ஆக்சுவலா வந்து 2 மந்த்ஸ் முன்னாடி
இந்த flight வந்து பார்த்தீங்கன்னா 28 cancel ஆயிருக்கு, 24 cancel ஆயிருக்கு. இப்போ மட்டும் இந்த ஒரு இஷ்யூ ஆகலை உங்களுக்கு இந்த flight. இப்போ எங்களுக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பெங்களூர் தான் வரோம், 2 ஹவர்ஸ் flight டிலே தான், சரிங்களா? அங்கேயே டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு flight இப்போ கொச்சின் ஃப்ளையிங் பண்ணுறாங்க. கொச்சின் ஃப்ளையிங் வந்துட்டு டே டைமிங்னால டேரெக்டாக வந்து பெங்களூர் போகுதாம். இப்போ உங்களுக்கு பெங்களூர் எதுவும் ஆல்ட்ரேட் எதுவும் பண்ணலையா?
எதுவுமே பண்ணல சார்.
எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க சார்.
என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது, இது டிலே ஆயிடுச்சு, நீங்க கிளம்பிக்கலாம். அது ஒரு கேட்டா
கேட்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து வெறும் புக் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கா, வேற எதுக்குமே கிடையாது. நீங்க கிளம்பிக்கலாம் போங்க, அவ்வளவுதான்.
ஓகே, இங்கே இருக்கிற அலையன்ஸ் மேனேஜர்.
சின்ன ஏர்போர்ட் கேட்டா நாங்க இங்க சின்ன ஏர்போர்ட், எங்களுக்கு வேற, நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டாஃப், அவ்வளவுதான்.
சார் 6 மணிக்கு மேல டேக் ஆஃப் ஆகுதுங்கிறாங்க. அதே தான் டெக்ஸ்ட் வந்திருக்கு. 6 மணிக்கு உங்களுக்கு flight ரெடி ஆயிடும் டெக்ஸ்ட் வந்திருக்கு.
இல்லை, 6 மணிக்கு மேலே நீங்கள் டேக் ஆஃப் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏர் கண்ட்ரோல்
ஏன் எங்களுக்கு டெக்ஸ்ட்
அப்புறம் ஏங்க
பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு
வந்துச்சு?
டெக்ஸ்ட் அனுப்பணும்?
மேலே
ஏன் சார் டெக்ஸ்ட் வந்துச்சு?
ஏங்க டெக்ஸ்ட் அனுப்பணும்?
டெக்ஸ்ட் நம்பி தானே வந்தோம்.
எங்களுக்கு மெசேஜ் 6 மணிக்கு வந்துருக்குன்னு
அது நம்ம இல்லை ஓப்பனாக சொல்லணும்னா இல்லை, ஏர் கண்ட்ரோலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஓ கிளாக் மேலே ஏர் கண்ட்ரோல் கிடையாது.
ஓகே சார், இது தெரியும்ல, எங்களுக்கு தெரியாது, அந்த கம்பெனி ரன் பண்றவங்களுக்கு தெரியும்ல. அப்ப ஏன் வந்து அவங்க இது பண்ணல?
ஐனா மலை மலை
நான் நாளைக்கு பாருங்க கேன்சலேஷன் மெசேஜ் எப்ப வந்துச்சு பாருங்க.
சொல்லுமா, நீ என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா.
இல்லை, இந்த ஆல்ரெடி மேக்ஸிமம் இது ஒன் டைம் கிடையாது.
இங்க பாருங்க, 18 ஈவினிங்
அதான் சார், இப்போ ஒன் டைம்
ஏப்பா அவங்க பதில் சொல்லட்டுமா, நீ ஏப்பா சொல்ற?
நான் ஆல்ரெடி எங்களுக்கு இஷ்யூ ஆயிருக்கேன் இதுக்கு முன்னாடி, அதுக்கு
அதான் அப்ப
இல்ல
சொல்கிறேன்னா
இஷ்யூ ஆனதே அவங்க
அவங்களுக்கு
இந்த இஷ்யூ ஆயிருக்கு, இது ஆல்ரெடி
என்ன ரெடி பண்ணிருந்தாங்க?
இருப்பா, அது
நாமளே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்.
இருப்பா, கொஞ்ச நேரம் இருங்கப்பா.
இல்ல அவங்க கம்பெனில சொல்லிக்கிட்டோம், நீங்க ஏன் சொல்றீங்க?
ஒரே நிமிஷம்ண்ணா. இல்லை, அதை சொல்லலை, ஆல்ரெடி நானும் அதை ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி பேசஞ்சர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லை.
இருண்ணா, மைக்
இப்ப நீங்க நிவாரணம் கொடுப்பீங்களா?
ஏங்க யாருமே எனக்கே நிவாரணம் வரலைங்க.
அப்புறம் நாம பதில் சொல்ல முடியாது, அவங்க கம்பெனில சொல்லிட்டோம், அவங்களோட நியாயத்தை அவங்க கேக்குறாங்க.
இருண்ணா, ஒரு மைக் சொல்லிட்டோம்.
வைபா
ப்ளீஸ்.
ஆல்ரெடி வந்தது பிரேக்கிங் நியூஸ் எங்கள் channel.
இருமா இருமா, எங்கே flight இல்லை, இந்த பக்கம் திருப்பி.
Welcome back Chill Bro channel. இந்த Alliance Airlines Salem விமானத்தில் ஆல்ரெடி இஷ்யூ ஆகிட்டு இருக்குன்னு நாமளும் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். சிவில் ஏவியேஷன் ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் அலையன்ஸ் ஏர்லைன்ஸோட டீமுக்கும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். 27ஆம் தேதி பெங்களூர்லேருந்து salem வரக்கூடிய நம்ம Alliance Airlines பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல டேக் ஆஃப் பண்ண முடியாது, டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு ஃப்ளையிங் cancel பண்ணாங்க. அது ஆல்ரெடி வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. 28ஆம் தேதியும் அதே இஷ்யூவை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. சேலத்துலேருந்து பெங்களூர் கூடிய பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல 2 o'clock வர சொல்லிட்டு 6 o'clock வரைக்கும் பேசஞ்சர் ஹோல்ட் பண்ணி, இல்லை இப்போ வந்து எங்களுக்கு லேண்ட் பண்ண முடியாது, ஏர்கிராஃப்ட் வந்து டிலே, cancel, டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த சொல்யூஷன் இல்லை. salem விமான நிலையம் இப்போதான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. மக்கள் பயன்பாட்டில் அதிகமாக முக்கியத்துவமான விமான நிலையமாக இருக்கு. மக்கள் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு இது என்ன இந்த ஏர்கிராஃப்ட்ல இப்படியே இருந்தால் நம்ம எப்படி தான் ஃப்ளையிங் பண்ணுறது அப்படின்னு நினைச்சாங்கன்னா salem விமான நிலையம் அதிகமாக பயன்பாட்டுக்கு வராது. மக்கள் பயன்பாட்டுக்கு மக்களும் அதிகமாக பயன்படுத்தவும் மாட்டாங்க. ஒன்னே ஒன்று, இண்டிகோ மட்டும் ஆன் டைம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஒரே விஷயம்னா, ஒரே மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, Alliance Airlines இப்போதைக்கு நீங்க நம்பாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ல தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஆப்ரேட் பண்றதுனால இது கம்பல்சரி அப்படிதான் இருக்கும். ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாங்க அன்னைக்கு அலையன்ஸ் ஏர்லைன்ஸோட சீஃப் மேனேஜர்கிட்ட பேசுறப்பையும் சரி, ஏர் இந்தியாவோட மேனேஜர்கிட்ட பேசுறப்பையும் சரி, ஒழுங்கா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ண மாட்டோம், எங்க இஷ்டப்படி தான் நாங்கள் ஏர்கிராஃப்டை டேக் ஆஃப் பண்ணுவோம், லேண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவுக்கு இண்டிகோ ஃபிளைட்ல ஃப்ளையிங் பண்ண பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இண்டிகோ பார்த்தீங்கன்னா வெறும் 700க்கு ஃப்ளையிங் பண்றாங்க. இதுக்கு மேலே இண்டிகோவும் குறைக்க மாட்டாங்க. ஏன்னா உதாரணம் தான் ஆப்ரேட் பண்றாங்க, வெறும் 700. முடிஞ்ச அளவுக்கு நீங்க பெங்களூர் இருக்கட்டும், ஹைதராபாத் இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், இண்டிகோவை ஆப்ரேட் பண்ணுங்க. ஏன்னா அது மட்டும் தான் உங்களுக்கு டைரக்ட் ஃபிளைட்டாக இருக்கட்டும், கனெக்டிவாக இருக்கட்டும், ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஃபேஸ் பண்ணுவாங்க. Alliance Airlines ஃபேஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. நான் இன்னொன்று சொல்லிடுறேன். நான் வந்து இப்போ பெங்களூர்லேருந்து தான் salem வந்தேன். salem வரப்போ தான் இந்த இஷ்யூ எனக்கு தெரிஞ்சிச்சு. பெங்களூர்ல already 2 hours flight delay, technical இஷ்யூன்னு சொல்லிட்டாங்க, டேக் ஆஃப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரன்வேக்கு கொண்டு வந்துட்டு திருப்பியும் கொண்டு வந்து பார்க்கிங் கொண்டு போயிட்டாங்க. பார்க்கிங் கொண்டு போயிட்டு, இல்லை எங்களுக்கு இப்போதைக்கு நாங்கள் இது பண்ண முடியாது, கொஞ்சம் நாங்கள் இன்ஜின் ஆன் பண்ணிக்கிறோம், இன்ஜினோட எங்களுக்கு கெப்பாசிட்டி இதாக இருக்குது, ப்ரெஷரிங் பத்தலங்க மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, 2 hours உள்ளே உட்காந்துட்டு ஏசி உட்கால. முடிஞ்ச அளவுக்கு Alliance ஏர்லைன்ஸில் யாருமே ட்ராவல் பண்ணாதீங்க. ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாதம் இண்டிகோ நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இண்டிகோ மேக்ஸிமம் ஒரு 700 ருபீஸ் உங்களுக்கு ஒரு பெரிய ஒர்த்து கிடையாது. என்ன Alliance ஏர்லைன்ஸ் 400 400 நிறைய யூடியூபர்ஸ், நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், அதனால் வந்து நிறைய பேர் புக் பண்ணி நிறைய பேர் ஏமாறுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இது யாரும் தவிர்த்துருங்க. இண்டிகோவை ட்ராவல் பண்ணுங்கள். கூடிய விரைவில் ஃப்ளை 9 சொல்லிட்டு ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து லான்ச் ஆக போகுது. 2 மந்த் ஆகும், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் ஃப்ளை 9 வந்துருச்சுன்னா உங்களுக்கு எந்த விஷயம் இருக்காது. தேங்கிங் வாட்சிங் வீடியோ. கம்பல்சரி வந்து யார் யார் எந்த பேசஞ்சர் இது பண்ணுறீங்களோ சிவில் ஏவினேஷன்ஸ் மினிஸ்ட்ரிங் அத்தாரிட்டி கீழே ஒரு mail ID, customer mail ID இருக்கும். அதில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் ரீஃபண்டோட ட்ரிபிள் ரீஃபண்டாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டினா ஒரு ரீஃபண்டும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. Time waste, money waste, money வேஸ்ட்டுங்கிறத time waste. Thank you வாட்சிங் வீடியோ.